45வது சாதுர்மாஸ்யம் இன்று. திரும்பி பார்த்தா 45 ஆண்டுகள் உருண்டோடி விட்டது. பரமசிவ பரம்பொருளின் பேரருளாலே இந்த 45 ஆண்டுகளில் என்னுடைய குருமார்கள் எனக்கு அளித்த ஞானம் மற்றும் ஞான புத்தகங்கள், ஞான நூல்கள், பிறகு என்னுடைய பக்தர்கள் சீடர்கள் உலகம் முழுவதும் சென்று கலெக்ட் பண்ண ஞான நூல்கள், நானே கலெக்ட் பண்ண ஞான நூல்கள், இது மாதிரி உலகம் முழுவதிலும் இருந்து தேடி தேடி 45 ஆண்டுகளாக நாங்கள் சேர்த்த மொத்த சனாதன ஹிந்து தர்மத்தின் ஞான நூல்களையும் முறையாக என்னுடைய அனுபூதியிலிருந்து பார்த்து மொழிபெயர்த்து, இது மாதிரி ஒரு மிகப்பெரிய திருப்பணி பரமசிவ பரம்பொருளின் பேரருளாலே செய்யப்பட்டிருக்கின்றது, இன்னமும் நடந்து கொண்டிருக்கின்றது.